அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி Trb March மாதம் நோட்டிஃபிகேஷன், ஜூன் மாதம் எக்ஸாம். இப்போது ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்மாதம் இறுதியில் இல்லை ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வந்து பண்ணாக்கா வெளியிட போகிறாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து பண்ணாக்கா பத்தாயிரத்துக்கும் அதிகமான பணியிடங்கள் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி வந்து பண்ணாக்கா இதை நடத்த போகிறாங்க. பிப்ரவரி மாதம் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன், மே மாதம் எக்ஸாமு, மார்ச் மாதத்தில் மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது பணியிடங்களுக்கான Trb நோட்டிஃபிகேஷன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, மார்ச் மாதம் வரும்னு சொல்லிட்டு அந்த டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் இவ்வளோனா மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது பணியிடத்துக்கான ஜூன் மாதம் தேர்வு. அதேமாரி வந்து பண்ணாக்கா காலேஜ் லெக்சரருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரம் பணியிடங்கள். இது ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எப்போ எக்ஸாம் வந்து பண்ணாக்கா சொல்லிவிடுவாங்க. அடுத்து வந்து பண்ணாக்கா பாலிடெக்னிக் லெக்சர்ஷிப் வந்து பண்ணாக்கா ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன், நவம்பரில் வந்து பார்க்க தேர்வு. சுமார் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பணியிடங்கள் வந்து பண்ணாக்கா அதுக்கு வரப்போகுது. அடுத்து வந்து எஸ்சிஇஆர்டி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் எக்ஸாமு, இரநூத்தி அறுபத்தி மூணு பணியிடங்கள். யூஜிடிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன், பிப்ரவரி மாதம் தேர்வு, தொள்ளாயிரத்தி எண்பது பணியிடங்கள். தேர்வு அட்டவணை பார்த்தீங்கன்னா விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இந்த இந்த வாட்டி எக்ஸாம் Trb உண்டு. கண்டிப்பாக படிக்கிறவங்க உங்களுடைய வேகத்தை கூட்டிக்குங்க, நிறைய விஷயங்களை படித்து வச்சுடுங்க. லாஸ்ட்டு ரிவிஷன் மட்டும் பண்ணிட்டு அழகாக போயிட்டு வந்து எழுதிட்டு வந்தால் அதேமாதிரி போஸ்டிங் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வாட்டி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.